ஓணம் பண்டிகையின் போது திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இருசக்கர வாகனங்களை வைத்து போக்குவரத்திற்கு இடையூறு கொடுத்த விவகாரம். மாணவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து எச்சரிக்கை. திருச்சி மாவட்டம் சமயபுரம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட தனியார் கல்லூரி மாணவர்கள் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு கடந்த பதிமூன்றாம் தேதி மாலை திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இருங்கலூர் கைகாட்டி அருகில் இருபதற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் சாலையில் பட்டாசுகளை வைத்தும் கார் மற்றும் இருசக்கர வாகனங்களில் சாலையை முழுவதுமாக அடைத்து வாகனங்களை ஓட்டியும் கூச்சலிட்டும் பொதுமக்களுக்கும் போக்குவரத்திற்கும் இடையூறு ஏற்படும் வகையில் சம்பவத்தில் ஈடுபட்டதாக திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின்படி விசாரணை மேற்கொண்டு இன்று சமயபுரம் காவல் நிலைய குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மாணவர்களின் பெற்றோர்களை வரவழைத்து தக்க அறிவுரைகளை வழங்கவும் கல்லூரி நிர்வாகத்துடன் ஆலோசிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் கல்லூரி நிர்வாகம் சம்பவத்தில் ஈடுபட்ட சில மாணவர்களை இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிகின்றது. மேலும் இதுபோன்ற பொதுமக்களுக்கும் போக்குவரத்திற்கும் இடையூறு ஏற்படுத்தும் விதமாக கல்லூரி மாணவர்கள் செயல்படும் பட்சத்தில் அவர்கள் மீது காவல்துறையினரால் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எச்சரித்துள்ளார்.